நம்ம நாட்டோட பிரதமர் அவர்கள் வந்து போயிட்டு பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆதம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய விமானப்படை அதிகாரி சந்திச்சு உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது, உங்களை நினைக்கும் போது ரொம்ப பெருமிதம் கொள்றேன் அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்காங்க. ஒரு வகையா போரும் நின்று இருக்குன்னு சொல்லலாம். எப்படி சார் பாக்குறீங்க?
இந்தியா பாகிஸ்தான் மாதிரியான ரெண்டு நாடுகள் சண்டை போடுறாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல கண்டிப்பா போர் நிறுத்தம் நடந்துதான் ஆகணும்.
நிறுத்திதான்.
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நடந்த விதமும் அது நடந்த வேகமும் பார்த்தோம்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
இதுல வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நாங்க தான் வந்து மத்தியஸ்தம் பண்ணி இந்த போரை நிறுத்தணும்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
ட்ரம்ப் சொன்னதை இல்லை அப்படின்னு சொல்லியும் இந்தியா எதுவும் சொல்ல, அதுக்கான காரணம் என்னன்னு அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை.
ஓகே.
பெஹல்காம் இஷ்யூ நடந்த உடனேயுமே பாகிஸ்தான் சொன்ன விஷயம் என்னன்னா, இதை ரெஸ்பான்சிபிளா ஹேண்டில் பண்ணும், ஏன்னா ரெண்டு நாடுகளுமே நியூக்ளியர் பவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சோ எங்க கிட்ட நியூக்ளியர் பாம்பு இருக்கு அப்படின்ற அந்த த்ரெட்டை ஒரு பாகிஸ்தான் சைட்ல இருந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குதான் இப்ப மோடியும் சொன்னது என்னன்னா, நாங்க இனிமேல் இதுக்கெல்லாம் இந்த பிளாக்மெயிலுக்கெல்லாம், அந்த நியூக்ளியர் பிளாக்மெயிலுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம்.
பாகிஸ்தான் தூதரக அதிகாரி வந்து திருப்ப அனுப்பப்பட்டிருக்காங்க. 24 மணி நேரம் டைம் தரோம், அதுக்குள்ள நீங்க இங்க இருந்து காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மோதல் வந்து உண்மையிலேயே ஒரு முடிவுக்கு வந்துருச்சா, இல்ல திரும்பி நீடிக்க வாய்ப்பு இருக்குமா?
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப சீரியஸான பிரச்சனை. அது உடனே முடிவுக்கு வருமானா முடிவுக்கு வராது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு என்ன சிக்கல்னா, பாகிஸ்தானுக்கு உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அங்க பலூச்சிஸ்தான்ல செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கு. அங்க சிந்திஸ் வந்து அவங்களுக்கு தனியான ஒரு நாடு கேட்கறாங்க. ஆனா ஆர்மிக்கு ஒரு மரியாதை இருந்தது மக்கள் மத்தியில. இப்ப அந்த மரியாதையும் ஆர்மி இழந்துருச்சு. ஏன்னா ஆர்மி இப்ப இம்ரான் கானை தூக்கி ஜெயில போட்டிருக்காங்க, மக்கள் இம்ரான் கானை சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அந்த சிக்கல்லாம் இருக்கு. அவன் இந்தியா கூட சண்டைக்கு வந்தான்னா அவங்க மக்களை டைவர்ட் பண்ணிடலாம்ல.
இங்க உள்ள மீனவர்கள் கிட்டத்தட்ட 840 பேர் வந்து இலங்கை கடற்படை சுட்டுக் கொண்டிருக்காங்க. ஆனா அங்கெல்லாம் போன விமானப்படை, கப்பற்படை, தரைப்படை இதெல்லாம் வந்து ஏன் இங்க தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனை வரல அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ஸ்ரீலங்கா அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்றதுக்காக ஸ்ரீலங்காவுக்கு நிறைய சலுகைகள் செஞ்சு கொடுக்குறோம். நம்ம அவனுக்கு பணம் கொடுக்குறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி திவால் ஆனோம். திவால் ஆகி கம்ப்ளீட்டாக காணாம போயிடுவானுங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ நம்ம நிறைய பணத்தை செலவழிக்கிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு கடுமையான மோதல்கள், போர்கள் இந்த மாதிரிலாம் முன்காலத்தில் நடந்திருக்கு. இப்பயும் நடந்துட்டு இருந்துச்சு கிட்டத்தட்ட 15 நாட்களாக. இப்போ ஒரு வழியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. நம்ம நாட்டோட பிரதமர் அவர்கள் வந்து போயிட்டு பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆதம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய விமானப்படை அதிகாரி சந்திச்சு உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது, உங்களை நினைக்கும் போது ரொம்ப பெருமிதம் கொள்றேன் அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்காங்க. ஒரு வகையா போரும் நின்று இருக்குன்னு சொல்லலாம். எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த மோதல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்ற விஷயம் வந்து நல்ல ஒரு விஷயம் தான்.
ஓகே
சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் சண்டை போட வேண்டிய தேவை இருக்காது அப்படின்றது நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா மோதல் பார்த்தோம்னா வேகமாக எஸ்கலேட் ஆகிக்கிட்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் இந்த பெஹல்காம் இஷ்யூ நடக்குது, அதுக்கப்புறம் இந்தியா ஒரு பதிலடி கொடுக்குறாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர்.
ஓகே
அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து அட்டாக் பண்றாங்க.
எஸ்கலேட் ஆகிக்கிட்டே இருந்தது. ஸோ இப்படி எஸ்கலேட் ஆகிட்டே இருக்கிறது நல்லது கிடையாது. அதனால ஒரு போர் நிறுத்தம் வந்து சேர்ந்தது நல்ல ஒரு விஷயம்தான்.
ம்.
அது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமும் கூட தான். ஏன்னா இப்ப இந்தியா பாகிஸ்தான் மாதிரியான ரெண்டு நாடுகள் சண்டை போடுறாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல கண்டிப்பா போர் நிறுத்தம் நடந்துதான் ஆகணும்.
ஓகே. நிறுத்தி தான் ஆகணும்.
இந்த மோதல் ஒரு முடிவுக்கு வந்துதான் ஆகணும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நடந்த விதமும் அது நடந்த வேகமும் பார்த்தோம்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ஓகே. இதுல வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க தான் வந்து மத்தியஸ்தம் பண்ணி இந்த போரை நிறுத்தணும்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
அது நமக்கு தெரியல. இந்தியா சைட்ல இருந்து என்னன்னா, ட்ரம்ப் நிறைய விஷயத்தை கிளைம் பண்றாரு. நான் அந்த மாதிரி நாங்க தான் புரோக்கர் பண்ணோம் இந்த சீஸ் ஃபயர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்றாங்க.
ஓகே. ம்.
அது போக ட்ரேட் வைஸ் நாங்க ப்ரெஷர் போட்டோம், நீங்க ரெண்டு பேரும் இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கலைன்னா நாங்க வர்த்தகம் பண்ண மாட்டோம் அப்படின்ற அழுத்தங்கள்லாம் போட்டு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வழி கொண்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் கிளைம் பண்றாரு.
வணிகம் பண்ண மாட்டோம். ஓகே.
இந்தியா சைட்ல இருந்து அதை ஏத்துக்கல. இந்தியா சைட்ல இருந்து பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனா எந்த கான்வர்சேஷன்லயும் நாங்க வர்த்தகம் குறித்தெல்லாம் நாங்க எதுவும் பேசல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க.
ம்.
மற்றபடி ட்ரம்ப் சொன்னதை இல்லை அப்படின்னு சொல்லியும் இந்தியா எதுவும் சொல்ல.
ஓகே.
அதுக்கான காரணம் என்னன்னு அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்தளவுல இப்ப ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் மோதலே நம்ம பார்த்துருப்போம். ட்ரம்ப்புக்கு நம்ம ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தோம்னா ட்ரம்ப் அப்புறம் இன்னும் அக்ரஸிவா வேற ஏதாவது பண்ணுவார்.
ஓகே.
ஸோ அதனால ட்ரம்ப் ஒரு விஷயம் பண்ணாருன்னா அதை அமைதியா விட்டுறது பெட்டர்.
கடந்து போயிடணும். ம்.
அவருக்கு பதில் சொன்னா அப்புறம் திருப்பி அவர் ரிட்டாலியேட் பண்ணுவாரு.
ஓகே.
அது போக இப்ப இந்தியாவை பொறுத்தளவுல இப்ப இந்தியா பாகிஸ்தானோட சண்டை போடும்போது இந்தியாவுக்கு எல்லாரோட ஆதரவும் தேவை. முடிஞ்ச அளவுக்கு எல்லா நாடுகளோட சப்போர்ட்டையும் வென்றெடுக்கிறது தான் இந்தியாவோட பிரதான நோக்கமா இருக்கும்.
ம். ஓகே.
அதோட நம்ம ட்ரம்ப் மாதிரியான ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு இண்டிவிஜுவலையோ அமெரிக்காவையோ இப்போ பகச்சிக்கிறது கரெக்டான ஒரு விஷயமாவும் இருக்காது.
ம்.
ஸோ அதனால ட்ரம்ப் சொல்ற இந்த விஷயம் இந்தியாவில் சில பிரச்சனைகளை கிளப்புது இப்போ. ஸோ இப்போ காங்கிரஸ் பார்ட்டி கேட்குறாங்க, ட்ரம்ப் இப்படி சொல்றாரு, இது உண்மைதானா, இதுக்கு விளக்கம் தரணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ ஷிம்லா அக்ரிமெண்ட்டை பொறுத்தளவுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மோதல் ஏற்படுதுன்னா இரு நாடுகளும் அதை அவங்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை தீர்த்துக்கணும்.
ம்.
தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன்லாம் இல்லாம நமக்குள்ளேயே தீர்த்துக்கணும் அப்படின்றதான் ஷிம்லா அக்ரிமெண்ட். ஸோ இப்போ ட்ரம்ப் சொல்றது உண்மையா இருந்ததுன்னா தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன் அங்கே நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
ஓகே. ம்.
ஸோ இன்னும் அதுல கிளாரிட்டி இல்லை, சிக்கல்கள் இருக்கு.
ஓகே.
பட் ஓவராலா போர் நிறுத்தம் நடந்தது நல்ல ஒரு விஷயம் தான்.
ம்.
இது ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே நியூக்ளியர் பவர்ஸ், அதனால ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது.
ம்.
போர் ரொம்ப எஸ்கலேட் ஆயிருச்சுன்னா கண்டிப்பா எங்கேயோ மேல போக போக சிக்கல் அதிகம்னு ரெண்டு பேருக்குமே தெரியும்.
ஓகே.
ஸோ அதனால இது எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். எப்பவுமே ரெண்டு நியூக்ளியர் பவர் சண்டை போடும்போது கொஞ்சம் கவனமாக தான் சண்டை போடுவாங்க.
ம். ம்.
வேகமாக எஸ்கலேட் பண்ணோம்னா எங்க போய் முடியும்னு ரெண்டு பேருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
அதனாலதான் அமெரிக்காவும் யூஎஸ்எஸ்ஆரும் சண்டை போடும்போதும் ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக தான் ஒவ்வொரு காய்களையும் நகர்த்தினாங்க.
ம்.
அதே போல இப்ப யுக்ரைன் ரஷ்யா போரை எடுத்துக்கிட்டாலும் ரஷ்யாவை ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் ரொம்ப காஷியஸாக தான் டீல் பண்றாங்க.
ம்.
ரஷ்யாவுக்கு ரொம்ப அழுத்தம் போட்டு ரஷ்யாவை கார்னர்ல புஷ் பண்ணிட்டோம்னா ரஷ்யா வேற வழியே இல்லாம விரக்தியில ஆயுதங்கள் பெரிய நியூக்ளியர் வெப்பன்ஸை யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ப்ரெஷர் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க.
ஓகே.
ரொம்ப கவனமாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டு நியூக்ளியர் பவர்ஸ் மோதும் போது ஏதோ ஒரு பாயிண்ட்ல குயிக்காக அவங்க டேபிள்ல வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா தெரியும் மேலே ஏற ஏற சிக்கல் தான்.
ம் ம்.
அதுவும் பாகிஸ்தான் வீக்கா வேற இருக்காங்க, அது இன்னொரு சிக்கலும் கூட. வீக்கா இருக்கும்போது அவன் இன்னும் டெஸ்பரேட்டா இருப்பான்.
இல்லை, வீக்கா இருக்கான்னு சொல்றாங்க. நேற்றோட தாக்குதல் நடத்திருக்காங்க காஷ்மீர் உள்ள வந்து 5 ராணுவ வீரர்கள் தாக்கிட்டு தானே போயிருக்காங்க.
இப்போ நான் வீக்னு சொல்றது காஷ்மீர் வந்து ஓவராலா பொருளாதார ரீதியா கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் ஆகி போயிருக்காங்க.
ஓ.
அவங்களோட ஆர்மியை பொறுத்தளவுல அவங்களோட நாடு இருக்க சைஸு கொஞ்சம் பெரிய ஆர்மி தான்.
ஓகே.
பாகிஸ்தான்ற அந்த பொருளாதாரம் இருக்கக்கூடிய சைஸுக்கு கொஞ்சம் பெரிய ஒரு ஆர்மி தான். ஏன்னா அதுக்கு நிறைய பணம் செலவழிக்கிறாங்க. அவங்களுக்கு எஜுகேஷனுக்கு ஹெல்த் கேருக்கெல்லாம் செலவழிக்கிறதை விட அவங்களோட இராணுவத்துக்கு அதிகமான பணத்தை செலவழிக்கிறாங்க. ஸோ அதனால ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு இராணுவம் அவங்ககிட்ட இருக்கு.
ம். ஆனால் அந்த மக்கள் தொகைக்கு அது போதுமான ஒன்று தான்.
அந்த மக்கள் தொகைன்றதை விட அவங்களோட அந்த பொருளாதாரம் இருக்குல்ல, அவங்களோட எக்கானமிக்கு கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் டீசெண்டான ஒரு ஆர்மி அவங்க வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
பட் இதுல என்ன சிக்கல்னா, நீங்க ரொம்ப அவனை போட்டு நெருக்குனீங்கன்னா அவனுக்கு என்ன பண்ண முடியும்? அவனால இப்ப இந்தியா மாதிரியான ஒரு நாடோட சண்டை போடுறதுக்கான கெப்பாசிட்டி அவனுக்கு கிடையாது. இந்தியானால நீண்ட நெடிய போர் சண்டை போட முடியும். ஏன்னா இந்தியாவுக்கு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பொருளாதாரம் இருக்கு.
கண்டிப்பா. பொருளாதாரம் இருக்கு. ஆமா.
அவனுக்கு அந்த மாதிரி நீண்ட நெடிய போர்லாம் சண்டை போட முடியாது.
ம்.
ரெண்டாவது, அவன் வீக்கா இருக்கனால நீங்க நான் சொன்ன மாதிரி போர் எஸ்கலேட் ஆக எஸ்கலேட் ஆக என்ன பண்ணுவாங்கன்னா போக போக பவர்ஃபுல்லான ஆயுதங்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆமா. மோடியே சொல்லி இந்த ராக்கெட் கூட நாங்கள் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி.
ஸோ அப்படி பவர்ஃபுல்லான ஆயுதங்களை யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் பாகிஸ்தானால மேலே ஏற முடியாது.
ம்.
ஏன்னா இந்தியா அளவுக்கு பாகிஸ்தானால எஸ்கலேட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்து பாகிஸ்தானுக்கு கிடையாது.
அந்த தைரியத்தினால தான் இந்தியா வந்து துணிஞ்சு சண்டை போடுறாங்களா?
ஸோ பாகிஸ்தான் அப்படிப்பட்ட சூழல் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு லாஸ்ட் ஆப்ஷன் என்ன இருக்கு பாகிஸ்தானுக்கு, அங்கதான் நியூக்ளியர் பாம்புக்கு தான் அவன் போய் நிற்கணும்.
ஓகே.
ஸோ அதனால அந்த இடத்துக்கு பாகிஸ்தானை தள்ளிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
ம்.
அது தெரியும் பாகிஸ்தானுக்கும் தெரியும். அதனாலதான் அந்த த்ரெட்டை எப்பவுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. எப்பவும் ரஷ்யா பார்த்தீங்கன்னா அந்த நியூக்ளியர் த்ரெட்டை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். நீங்க எல்லையை மீறினீங்கன்னா நாங்கள் நியூக்ளியர் பாம்பை யூஸ் பண்ணிடுவோம், நியூக்ளியர் பாம்பை வந்து நாங்க டெஸ்ட் பண்ணுவோம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பயங்காட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
பாகிஸ்தானும் நல்லா நோட் பண்ணீங்கன்னா பெஹல்காம் இஷ்யூ நடந்த உடனேயுமே பாகிஸ்தான் சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க இதை ரெஸ்பான்சிபிளா ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா ரெண்டு நாடுகளுமே நியூக்ளியர் பவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஓகே.
ஸோ எங்க கிட்ட நியூக்ளியர் பாம்பு இருக்கு அப்படின்ற அந்த த்ரெட்டை ஒரு பாகிஸ்தான் சைட்ல இருந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அதுக்குதான் இப்ப மோடியும் சொன்னது என்னன்னா, நாங்க இனிமேல் இதுக்கெல்லாம் இந்த பிளாக்மெயிலுக்கெல்லாம் அந்த நியூக்ளியர் பிளாக்மெயிலுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம்.
ம்.
நீங்க அந்த சைட்ல இருந்து கிராஸ் பார்டர் டெரரிசம் நீங்க ஆதரிச்சீங்கன்னா, ஊக்குவிச்சீங்கன்னா, ஆமா, ஸோ இந்த நியூக்ளியர் த்ரெட்ஸ் வந்து நீ செல்லாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
பேரழிவு சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரி வந்து திருப்ப அனுப்பப்பட்டிருக்காங்க. 24 மணி நேரம் டைம் தரோம், அதுக்குள்ள நீங்க இங்கிருந்து காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மோதல் வந்து உண்மையிலேயே ஒரு முடிவுக்கு வந்துருச்சா, இல்ல திரும்பி நீடிக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப சீரியஸான பிரச்சனை.
ஓகே.
அது ரொம்ப நாட்களாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ. அது உடனே முடிவுக்கு வருமானா முடிவுக்கு வராது. அதே மாதிரி காஷ்மீர் டிஸ்பியூட்டும் ரொம்ப சீரியஸான ரொம்ப காம்ப்ளெக்ஸான இஷ்யூ, அதுவும் உடனே வரப்போகிறது கிடையாது.
ம்.
இப்போ பெஹல்காமுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு எஸ்கலேஷன் நடக்குது. வேகமா ரெண்டு சைடும் பதட்டமான ஒரு சூழல் ஏற்படுது. அது இப்ப தணிஞ்சிருக்கு.
ஓகே.
அது நல்ல ஒரு விஷயம்தான். அது ஒரு போரா மாறிடுமோன்ற அச்சம் இருந்தது.
ம்.
அதை இப்ப கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
என்னை பொறுத்தளவுல இந்த ரெண்டு நாடுகளுமே இது அடுத்த கட்டத்துக்கு இப்போதைக்கு கொண்டு போக விரும்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன்.
நீங்க பார்க்குறீங்க.
ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்தளவுல அமெரிக்கா அதை விட மாட்டான். அமெரிக்கா இப்பதான் அவனுக்கு IMF லோன்லாம் சாங்ஷன் பண்ணியிருக்கான். நல்லா கவனிச்சிங்கன்னா கரெக்டா சீஸ் ஃபயரை ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ண அதே நாள் தான் IMF லோனும் பாகிஸ்தானுக்கு சாங்ஷன் ஆகுது. ஸோ பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஏன் அதை கொடுக்கணும்?
ம்.
IMFல அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு ஹோல்டு உண்டு. அங்கே IMFக்கு உள்ளதுலேயே அதிகமாக பணத்தை கான்ட்ரிபியூட் பண்றது அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கு தான் உள்ளதே அதிகப்படியான ஓட்ஸும் IMFல உண்டு. 16% ஓட்ஸ் அமெரிக்காவுக்கு IMFல இருக்கு. ஸோ அவங்க நினைச்சாங்கன்னா பாகிஸ்தானுக்கு லோன் போகாம பிளாக் பண்ணிருக்கலாம்.
ம்.
பட் அவன் எதுக்கு அந்த லோன் அவன் கொடுக்குறான்னா அதை ஒரு லெவரேஜா யூஸ் பண்றான்.
ஓகே.
ஸோ நீ ஒழுங்கா சீஸ்ஃபயரை
ம்.
ஒத்துக்கிட்டா உனக்கு நான் லோன் கொடுப்பேன்னு அவனை வழி கொண்டு வரான். அவனுக்கு பணம் தேவை, அவன் திவாலாகி போயிருக்கான். ஸோ பணத்தை காட்டி அவன் அந்த சைடு இழுத்துட்டான்.
ம்.
இந்தியாவை பொறுத்தளவுல இந்தியாவுக்கு பாகிஸ்தான் மாதிரியான ஒரு திவாலாகி போன நாடோட சண்டை போடுறதுல இந்தியாவுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இனிஷியலா நீங்க லைட்டா சண்டை போடலாம், கண்டினியூஸ் சண்டை போடுறதுல பிரயோஜனமே கிடையாது.
ஓகே.
ஏன்னா இப்ப ஏற்கனவே ஒரு பதட்டமான சூழல் ஏற்படும் போது ஏறக்குறைய 30 ஏர்போர்ட்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லாம் பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணுது, வீழ்ச்சியை சந்திக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு நல்லது கிடையாது. நம்மளோட பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரி லாஸ்ட் 30 இயர்ஸா நல்லா க்ரோ ஆயிட்டு இருக்கு.
ம்.
சைனாவுக்கு இன்னைக்கு போட்டியா இருக்கு.
கண்டிப்பா.
சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்போ டாரிஃப் வார் போகும்போது அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. நிறைய நிறுவனங்கள் சைனா எக்ஸிட் ஆகுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவை எப்படி டெவலப் பண்ணலாம், இங்க எப்படி பிஸ்னஸ் என்வாரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணலாம் தான் நம்ம யோசிக்கணும்னு நினைப்போம். அதை விட்டுட்டு பாகிஸ்தான் மாதிரியான ஒரு திவாலாய் போன நாடோட போய் சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அது நமக்கு நல்லது கிடையாது. லாங் ரன்ல நமக்கு நல்லது கிடையாது.
ஓகே.
ஸோ அதனால இந்தியாவுக்கும் சண்டை போட வேண்டிய தேவையில்லை, பாகிஸ்தான் நினைச்சாலும் சண்டை போட முடியாது.
ம்.
அதனால இப்போதைக்கு அமைதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எப்பவும் போல பாகிஸ்தான்
ஃபியூச்சர்ல நீடிக்க வாய்ப்பு இருக்குமா சார் இது?
அதான் பெர்மனன்ட் சொல்யூஷன் இதுக்கு எதுவும் கிடையாதுன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே. ம்.
பெர்மனன்ட் சொல்யூஷனா ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா இப்போ லாஸ்ட் இந்த ஒரு 70 இயர்ஸாக அது போய்கிட்டே இருக்கு.
ம். ம்.
இது வரைக்கும் நமக்கு பெருசாக ஒரு தீர்வு காண முடியல. அந்த வகையில் பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்றது கஷ்டம். இப்போதைக்கு இந்த எஸ்கலேஷன் இருக்குல்ல, அது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். பட் இருந்தாலும் பாகிஸ்தான் கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணுவாங்க.
ஏன்னா பாகிஸ்தானுக்கு என்ன சிக்கல்னா, பாகிஸ்தானுக்கு உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அங்க பலூச்சிஸ்தான்ல செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கு, சிந்திஸ் வந்து செப்பரேட்டிஸ்ட், அங்க சிந்திஸ் வந்து அவங்களுக்கு தனியான ஒரு நாடு கேட்கறாங்க.
ம். ஓகே.
அது போக வேற நிறைய செப்பரேட்டிஸ்ட் குரூப்ஸ் இருக்காங்க. உள்ளுக்குள்ள வேற பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு, தீவிரவாத அமைப்புகள் நிறைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக செயல்படுறாங்க.
ம். ம்.
ஸோ கவர்மெண்ட் என்ன பண்றான், அவன் இன்னொரு சைட்ல இஸ்லாமிக் தீவிரவாதிகளை அவன் என்கரேஜ் பண்றான். அவங்கள யூஸ் பண்ணி இந்த பலூச் செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட் எல்லாம் கவுண்டர் பண்றது, சிந்திஸை கவுண்டர் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பாகிஸ்தான்காரன் பண்றான்.
ஓகே.
ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, நேச்சுரலா அவன் நிறைய மிலிட்டன் குரூப்ஸை பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான்.
ம்.
அது இந்தியாவுக்குள்ளேயும் ஏதோ ஒரு பாதிப்பு அது ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். பாகிஸ்தான் இதை பண்ணி தான் ஆவாங்க, அதனால பிரச்சனை வரதான் செய்யும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஆனா பெரிய எஸ்கலேஷன் வராதுன்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ நீங்க சொன்ன மாதிரியே சார், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால இந்த குரேஷியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் ஆதரவா இருக்காங்க, பாகிஸ்தான் தீவிரவாதி ஆதரவா இருக்காங்க. அவங்க மேலேயே ஒரு மத்திய பிரதேச சேர்ந்த ஒரு அமைச்சர் ஒருத்தர் விஜய் ஷா அப்படின்றவர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அதன் பின்னாடி எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் கூட மன்னிப்பு கேட்டிருக்காரு சார். உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குமா சார்? ரெண்டு பெண்ணை ஒருத்தி நிறுத்திட்டு வந்து ஒரு அரசியல் பண்றாரு மோடின்ற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க.
இதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு வாதம். இப்போ இந்தியன் ஆர்மியில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை இந்த மாதிரி ப்ளேம் பண்றது கரெக்டான ஒரு விஷயமா இருக்காது.
ஓகே.
பொலிட்டிஷியன்ஸ் அவங்களோட வேலையை பார்த்துட்டு அமைதியா இருக்கணும், ராணுவம் அவங்களோட வேலையை பார்த்துப்பாங்க.
ம்.
பஞ்சாபிஸ் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க, முஸ்லிம்ஸ் இருப்பாங்க, புத்திஸ்ட் இருப்பாங்க, ஆர்மியில எல்லா ஆட்களும் இருப்பாங்க.
ஓகே. ம்.
நீங்க ஆர்மிக்குள்ள இந்த மாதிரியான பிளவுகளெல்லாம் ஏற்படுத்தினா அது ஆர்மிக்கும் நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லதில்லை.
ம்.
ஸோ அதனால பொலிட்டிஷியன்ஸ் வந்து அவங்க ஓட் வாங்குறதுக்காக பண்ற அரசியல் இந்த தில்லாலங்கடி வேலைகளெல்லாம் ஆர்மிக்குள்ளேயும் கொண்டு போறது நல்லதில்லை, அது டேஞ்சரஸான ஒரு விஷயம்.
ஓகே. Okay sir. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மே 18 அன்னைக்கு ஒரு செயற்கைக்கோள் வந்து விண்வெளிக்கு அனுப்ப போறாங்க இந்தியா தரப்பா. அதாவது வந்து இந்தியா, அதாவது என்னன்னா பாகிஸ்தானும் சீனாவும் தொடர்ந்து நமக்கு அச்சுறுத்தல் வகையில் இருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து கண்காணிச்சுட்டு எனி டைம் இருக்க முடியாதுன்றனால மேலே ஒரு செயற்கைக்கோள் அனுப்பணுன்ற விதமா கிட்டத்தட்ட 1B trader அப்படின்னு ஒரு செயற்கைக்கோள் அனுப்புறதா இருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, இப்ப இந்தியாவுக்கு டெஃபினட்டா எந்தெந்த வகையில இந்தியாவை தற்காத்து கொள்ளணுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. குறிப்பா அதுவும் சைனாவோட த்ரெட் வந்து இந்தியாவுக்கு பெரிய அளவுல இருக்கு.
ஓகே. ம்.
சைனா இப்ப எல்லா சைட்லயும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகப்படுத்திக்கிட்டே போறாங்க.
இந்தியாவுக்கு எதிராக சார்?
அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அவங்க அதிகப்படுத்திட்டு போறாங்க.
ம்.
பாகிஸ்தானா இருக்கலாம், பங்களாதேஷா இருக்கலாம், ஆப்கானிஸ்தானா இருக்கலாம், எல்லா நாடுகளுமே பார்த்தோம்னா இப்ப சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸுக்குள்ள இருக்காங்க.
ஓகே.
சைனா இந்த லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸ்ல ரொம்ப வேகமா வளர்ந்துட்டாங்க.
ம்.
அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா பவர்ஃபுல்லான ஒரு நாடா உலகத்துல இருக்காங்க.
ம்.
ஏறக்குறைய அமெரிக்காவுக்கு இணையா அவங்க வளர்ந்துருக்காங்க. அமெரிக்காவோட ஜிடிபியோட கம்பேர் பண்ணும்போது சைனா ஒரு 70% அவங்க சைஸுக்கு இருக்காங்க. ஸோ பெரிய ஒரு பவரா இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி இந்தியாவோட சவுத் சைட்லயும் பார்த்தோம்னா ஸ்ரீலங்கால அவனோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கு, இந்தியன் ஓஷன்லயும் அவனோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ அப்போ வரக்கூடிய நாட்கள்ல டெஃபினட்டா சைனாவை கவுண்டர் பண்ணுவதற்கான வேலைகள் எல்லாத்தையும் பண்ணும். இப்பவே பாருங்க, பாகிஸ்தானும் நம்மளும் சண்டை போடுறோம்.
ம். ஓகே.
பாகிஸ்தான் யூஸ் பண்ற ஆயுதங்கள் பெரும்பான்மையான ஆயுதங்கள் சீனர்களோட ஆயுதங்கள். J-10 இருக்கலாம், அவன் யூஸ் பண்ண PS-15 இருக்கலாம், PL-15 இருக்கலாம், மிசைல்ஸா இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம், இந்த அட்வான்ஸ்டான ஆயுதங்கள்லாம் பார்த்தோம்னா எல்லாமே சைனீஸ் மேட்.
ம். ஓகே.
F-16ஸ்லாம் பாகிஸ்தான்ல இருந்தாலும் அமெரிக்கன்ஸ் அதுக்கு அவங்கள யூஸ் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. இன்டர்னலா டெரரிசம் கவுண்டர் பண்றதுக்கு தான் அந்த விமானங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அமெரிக்கர்கள். ஸோ இந்தியாவுக்கு எதிராக யூஸ் பண்ண முடியாது.
ம்.
பட் சீனர்களோட ஆயுதத்தை யூஸ் பண்ணி தான் அவன் இந்தியன்ஸை அட்டாக் பண்றான். ஸோ அதனால சைனா ஒரு பெரிய த்ரெட் தான். அது கூட பாகிஸ்தான் எப்பவுமே நமக்கு ஒரு த்ரெட்டாக தான் இருந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது இன்னும் பெரிய ஒரு சிக்கலாக இருக்கு. ப்ளஸ் நமக்கு இப்போ இந்தியன் ஓஷன்லையும் சைனீஸ் த்ரெட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் இந்தியன் ஓஷனை பற்றிலாம் நம்ம கவலைப்பட்டதே கிடையாது. இந்தியன் ஓஷன் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம கண்ட்ரோலில் இருந்த ஒரு ஏரியா மாதிரி தான் இருந்தது. இப்போ சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக அதிகமாக இந்தியன் ஓஷன்லேயும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு.
ம். ஓகே.
ஸோ அதனால இந்தியாவுக்கு இப்போ டிஃபென்ஸை டைட்டன் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
இதை வச்சு பல நாடுகள் வந்து வியாபாரங்கள் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி மற்ற நாடுகள்கிட்ட இருந்தா ஆயுதங்கள்லாம் வாங்கி சண்டை போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து போர் நிறுத்திட்டாங்கன்னா, இவங்க அதாவது மோதல் போக்கு நின்றுச்சுன்னா நம்ம கிட்ட ஆயுதங்கள்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சில நாடுகள் சேர்ந்து சதி பண்ண வாய்ப்பு இருக்குமா சார் அந்த மாதிரி?
இப்போ எனக்கு தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ற ஆயுதங்கள் இப்போ ரஃபைலாக இருக்கலாம், ஸ்கால்ப் மிசைல்ஸாக இருக்கலாம், ஹேமர் மிசைல்ஸாக இருக்கலாம், S-400 வந்து ரஷ்யன்ஸ் வருது இல்லை, S-400 இருக்கலாம், சுக்காயா இருக்கலாம், மிராஜா இருக்கலாம், மிராஜ் 2000 இருக்கலாம்.
ஓகே. S-400. Okay. ம்.
எல்லாமே மோஸ்ட்லி வெளிநாடுகள்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ண ஆயுதங்கள் தான்.
ம்.
ஸோ நீங்கள் சொன்னது போல் அந்த ஆயுதங்களெல்லாம் அவங்க நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய லாபம் கிடைக்கும். ஆனால் அதுக்குன்னு நம்ம சண்டை போட்டே இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம சண்டை போட்டோம்னா அஃப்கோர்ஸ் ஆயுதங்கள் வழியாக லாபம் வரலாமா இருக்கும். ஆனால் வர்த்தகம் பாதிக்கப்படுது இல்லை.
ம். ம்.
வர்த்தகம் வழியாக இன்னும் அதிகமாக பணம் அவனுக்கு வரும்ல. இப்போ ரஷ்யா உடனே ரஷ்யாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், அவங்களாம் ஏன் இந்த போரை உடனே நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க? ஏன்னா இந்த போர் இந்த மாதிரியான ஒரு மோதல் பெருசாக வெடிக்குதுன்னா, இது போர் கிடையாது, ஒரு மோதல் பெருசாக வெடிக்குதுன்னா அது பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணும்.
ம். ம். ஓகே.
நீங்க பாருங்க, உடனே ஒரு மோதல் ஸ்டார்ட் ஆனோடனே அங்கே ட்ரோன்ஸ் எல்லாம் உள்ள வருது. ஸோ ஏர் ஸ்பேஸ் வந்து சேஃபாக இல்லை, உடனே ஏர்போர்ட்ஸ்லாம் மூடுறாங்க.
ம்.
அப்படி பண்ணாலே நீங்கள் பிஸ்னஸே பண்ண முடியாது. ஸோ இது அவனுக்கு நல்லது இல்லைல்ல. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்க்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ போருன்றது எக்ஸ்ட்ரீமான ஒரு நடவடிக்கை. அதனால ஒரு சில ஆயுதங்களை விற்கணும் அப்படின்றதுக்காக கம்ப்ளீட்டாக மார்க்கெட் அவங்க டிஸ்ட்ராய் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இப்போ சில நேரங்கள் என்ன ஆகும்னா, வியாபாரம் பண்றதுக்கு வழி இல்லை, நம்மளை வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறான் அப்படின்னா அதை சரி பண்றதுக்காக ஆயுதத்தை தூக்குவாங்க.
ம். ம். ம்.
இப்போ சைனாக்காரன்ட்டு அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனைனா, அவன் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கான், இவனை ஃப்ரீயா உள்ள விட மாட்டேங்கிறான். ஸோ அப்போ அவன் மார்க்கெட்டுக்குள்ள எப்படி போகலான்றதுக்கு அதுக்கு வேணா அழுத்தம் போடலாம். ஆனால் ஸ்மூத்தாக வியாபாரம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மோதல் வரதை விரும்ப மாட்டாங்க.
ஓகே. ம். Okay sir. சரி, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1947 வந்து அவங்க பாகிஸ்தானை பிரிச்சுக்கும் போதும் சரி, அதன் பின்னாடி 1971 போர் வந்துச்சு. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கார்கில் போர் வந்துச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து போர்கள் வந்துட்டு தான் இருக்குது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். நிரந்தரமா இது எப்போ சார் முடியும்? ஏன்னா காஷ்மீரை வந்து ஒரு முன்னிறுத்தி வந்து அட்டாக் பண்றாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய அந்த பிரச்சனை தீராத ஒரு பிரச்சனையாவே இருக்குது. எப்போ சார் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? இல்லை வருமா, வர வாய்ப்பு இருக்குமா?
எனக்கு என்னமோ பெருசா முடிவு வர்றதுக்கான வாய்ப்பு கம்மின்னு பார்க்குறேன். அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சூழல் மாறவே இல்லை.
ஓகே.
இப்போ பெஹல்காம் இஷ்யூ நடக்கிறதுக்கு முன்னாடி, தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் அசீஃப் முனீர் வந்து என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் எங்களோட ஜகுலர் வெயின் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
ஸோ இந்த கழுத்தையும் இந்த தலையும் உடம்பையும் கனெக்ட் பண்ணக்கூடிய வெயின் இங்கே போகும்னு நினைக்கிறேன், அதுதான் அவர் சொல்றாரு. ஸோ காஷ்மீர் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு அவர் பேசுறாரு.
அதை அடைஞ்சே தீரணும்னு ஒரு உறுதியா இருக்காங்களா?
அப்பவே நம்ம இந்த ஆள் இப்படி பேசுறானே, ஆர்மி சீஃப் இப்படி பேசுறானே அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டு இருந்து அப்புறம் அந்த தாக்குதல் நடந்தது. இது ஏன் சொல்றேன்னா, இது நிறைய பேர் சொல்றாங்க அசீஃப் முனீர் இதை பேசுனது தப்பு அப்படி இப்படின்னா நிறைய பேர் கோவப்படுறாங்க. தப்பு தான். ஆனா இது இவர் பேசுனது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா இவர் பேசல.
ம் ம்.
இதுக்கு முன்னாடி ஜின்னா இதை பேசியிருக்காரு. இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஜின்னா இதே விஷயத்த பேசியிருக்காரு. ஸோ நான் ஏன் அதை சொல்ல வரேன்னா, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சூழல் ஒன்றும் மாறல.
ஓகே.
அப்ப ஜின்னா சொன்ன அதே விஷயத்த இப்ப அசீஃப் முனீர் பேசுறாரு. சூழல் என்ன ஒன்னே மாறி, ஒரே விஷயம் என்ன மாறி இருக்குன்னா, பாகிஸ்தான் இன்னும் மோசமாயிருக்கு.
ம். ஓகே.
பாகிஸ்தான்ல பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆயிருக்கு. பாகிஸ்தான்ல ஸ்டேபிளான ஒரு அரசியல் அங்க இல்லை.
ம்.
அங்க இருக்கக்கூடிய ரொம்ப செல்வாக்கு மிகுந்த தலைவர் இப்ப ஜெயில இருக்காரு. இம்ரான்கான் வந்து ஜெயில இருக்காரு, மக்கள் தலைவர் ஜெயில இருக்காரு. ஸோ ஆர்மியும் வீக்கா இருக்காங்க. ஒரு காலத்துல அங்க ஆர்மி ரூல் நடந்தாலும் எப்பவுமே அங்க ட்ரெடிஷ்னலா ஆர்மி ஸ்ட்ராங் தான் அங்க.
ம் ம்.
ஆனா ஆர்மிக்கு ஒரு மரியாதை இருந்தது மக்கள் மத்தியில. இப்ப அந்த மரியாதையும் ஆர்மி இழந்துருச்சு.
ஓகே.
ஏன்னா ஆர்மி இப்ப இம்ரான் கானை தூக்கி ஜெயில போட்டிருக்காங்க, மக்கள் இம்ரான் கானை சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அந்த சிக்கல்லாம் இருக்கு. ஸோ இப்படி சிக்கல்கள் அதிகமாகும் போது பாகிஸ்தான் இன்னும் தேவையில்லாத வேலைகளை தான் பார்ப்பான். அவன் இந்தியா கூட சண்டைக்கு வந்தான்னா அவங்க மக்களை டைவர்ட் பண்ணிடலாம்ல.
ம்.
அவங்க மக்கள் நிறைய கோவத்துல இருக்காங்க, பொருளாதாரம் வீக்கா இருக்கு, நம்ம நாடு பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லை, எங்களுக்கு பிடித்தமான தலைவர்களை நீங்க தூக்கி உள்ள ஜெயிலில் போட்டு வச்சிருக்கீங்க, இந்த கோவம்லாம் மக்களுக்கு இருக்கு.
ம். ம். ஓகே.
அதை ஃபுல்லா திசை திருப்ப இந்தியா கூட மோதலுக்கு வருது.
ம்.
அப்போ மக்களோட பார்வை ஃபுல்லா இந்தியா பக்கம் திரும்பும்.
ஓகே.
இந்தியா பக்கம் திரும்பும்போது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து மெஜாரிட்டி நாடு நம்மளை தாக்க வராங்க அப்படின்ற மாதிரி இந்தியாவை ஒரு பெரிய எதிரியா ப்ரொஜெக்ட் பண்ணி இங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால அங்க இருக்கக்கூடிய இராணுவ தலைமைக்கு இப்ப இந்த மாதிரியான ஒரு மோதல் தேவைப்படுது.
ம்.
இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டோட வம்பிழுக்க வேண்டிய தேவை அவனுக்கு ஏற்படுது. ஸோ அவன் மக்களை ஏமாத்துறதுக்காக, அவங்க மக்களை திசை திருப்புவதற்காக இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்றாங்க.
ம்.
போக போக இன்னும் மோசம் தான் ஆகும். பாகிஸ்தான் மீண்டு வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
அவன் 25 டைம்ஸோ 26 டைம்ஸோ அவன் IMF இருந்து லோன் வாங்கியிருக்கான்.
ம் ம்.
IMF வந்து உள்ளதுலேயே அதிகப்படியாக பெயில் அவுட் பண்ண நாடு எதுனா பாகிஸ்தான் தான். அப்படி இருக்கும்போது அவன் மீண்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் சைனா கூட போய் மாட்டிட்டீங்கன்னா அவன் அவ்வளோதான் உறிஞ்சு எடுத்துருவான்.
ம்.
ஸ்ரீலங்காவுக்கு பண்ண கதை தான். ஸோ அதனால மீண்டு வர்றது கஷ்டம் தான். அப்போ பாகிஸ்தான் பெரிய வீழ்ச்சியை நோக்கி போகும்போது இந்தியாவுக்கும் அது சிக்கல். அவன் இந்த மாதிரி பாகிஸ்தானில் நிறைய ஸ்டெபிலிட்டி இல்லாமல் பிரச்சனை வருதுன்னா இந்த மாதிரி நமக்கும் குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம். Okay sir. ஆனால் இங்கே உள்ள தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் தாக்குதல் வந்து நாங்கள் ஆதரிக்கல, அது உண்மையிலேயே வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஆனால் இங்கே உள்ள மீனவர்கள் கிட்டத்தட்ட 840 பேர் வந்து இலங்கை கடற்படை சுட்டுக் கொண்டிருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் போன விமானப்படை, கப்பற்படை, தரைப்படை இதெல்லாம் வந்து ஏன் இங்கே தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனை வரல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உங்க நாட்டுக்கு மற்ற நாட்டுக்கு பிரச்சனை நீங்க சிந்து நதி ஒப்பந்தம் தடை பண்றீங்க, ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே தமிழ்நாடு கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி தமிழ் தேசியவாதிகள்லாம் குற்றம் சாட்டுறாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, பாகிஸ்தான் நம்ம இவ்வளவு கடுமையா கையாளுறோம், அதே மாதிரி நம்ம ஏன் ஸ்ரீலங்காவை கையாள மாட்டேங்கிறோம்?
கண்டிப்பா. ம்.
ஸ்ரீலங்காவும் அதே மாதிரி நம்ம பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கானே.
நாங்க 26 பேர், நாங்க 840 மீனவர்கள் சொல்றாங்க.
ஆமா, ஸோ அந்த மீனவர்களும் இந்தியர்கள் தானே. அப்ப இந்தியர்கள் எல்லா இந்தியர்களும் ஒண்ணுதான்.
ம்.
ஏன் அப்ப ஸ்ரீலங்காவை டீல் பண்ண மாட்டேங்கிறோம் டஃபா அப்படின்றது. நான் இன்னொன்னு சொல்றேன், நம்ம ஸ்ரீலங்காவை இன்னும் ரொம்ப சாஃப்டா டீல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸ்ரீலங்காவுக்கு நம்ம பணம் நிறைய செலவு பண்றோம், அவனுக்கு நிறைய வேற சலுகைகள்லாம் கொடுக்குறோம், லோன் கொடுக்குறோம், அது போக எய்டு கொடுக்குறோம் அவனுக்கு.
ம்.
அப்புறம் 2001 நினைக்கிறேன் இண்டோ ஸ்ரீலங்கன் ட்ரேடு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வர்த்தக ரீதியாக அவனுக்கு நிறையா லாபங்கள் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ அப்போ ஏன் இதெல்லாம் பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எதிர்பார்க்கறது அவனை நம்ம கடுமையாக கையாளணும்னு. ஆனால் இந்தியா அவனுக்கு நிறைய சலுகைகள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி பார்த்தா பாகிஸ்தான் நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போன நல்லது சார். அங்க வந்து இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்றாங்க, போர் தொடுக்குறாங்க, தாக்குதல் நடத்துறாங்க, ஏன் இங்க பண்ண மாட்டாங்க?
ஸோ அதான் விஷயம். இப்போ என்னன்னா, ஸ்ரீலங்காவை நம்ம ரொம்ப அழுத்தம் போட்டோம்னா அவன் சைனா கிட்ட ஓடிடுவான்.
ம்.
ஸோ இப்போ சைனா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயாச்சு. ஏற்கனவே சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸுக்கு தான் இவங்க ஸ்ரீலங்கா இருக்காங்க. நிறையா பணம் லோன்லாம் வாங்கியிருக்காங்க சைனாட்டிருந்து. ஹம்பன் தோட்டா போர்ட் மாதிரியான போர்ட்லாம் கட்டி வச்சிருக்காங்க ஸ்ரீலங்காவில்.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா அழுத்தம் போட்டீங்கன்னு வச்சுப்போம், நம்ம இராணுவ ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம், இல்லைன்னா வேற மாதிரி நடவடிக்கை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
எடுத்தோம்னா அவன் அந்த பக்கம் போய் சாஞ்சிருவான்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ரீலங்கா அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்றதுக்காக ஸ்ரீலங்காவுக்கு நிறைய சலுகைகள் செஞ்சு கொடுக்குறோம். நம்ம அவனுக்கு பணம் கொடுக்குறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி திவால் ஆனோம். திவால் ஆகி கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடுவானுங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
ம்.
அப்போ நம்ம நிறைய பணத்தை செலவழிக்கிறோம், நிறைய லோன் கொடுக்குறோம், பெரிய பணம் கொடுக்குறோம், அதே மாதிரி எய்ட் கொடுக்குறோம்.
ம்.
இந்த விஷயங்கள்லாம் பண்ணி தரோம். ஸோ அவன் நமக்கு எதிராக நிறைய காரியங்கள் பண்ணும் போதும் நம்ம அவங்களுக்கு சாதகமாக பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
ஓகே.
ஆனால் இதை கடுமையாக ஏதோ ஒரு பாயிண்ட்ல டீல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. பட் இப்போதைக்கு இந்தியன் கவர்மெண்ட்டோட ஃபோக்கஸ் என்னவா இருக்குன்னா, ஏற்கனவே நமக்கு நார்த் சைடில் நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்.
வெஸ்ட் சைடில் நார்த் சைட்லலாம் இவங்ககிட்ட இருந்து பிரச்சனை இருக்குது. பாகிஸ்தான், சைனா இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பிரச்சனை இருக்குது. இப்போ இங்கேயும் நம்ம இதை கை வச்சோம்னா இங்கேயும் நமக்கு பிரச்சனை வரும். ஸோ அதனால இந்தியன் ஓஷன் சைடு நமக்கு சிக்கல் வரும்.
ம்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீலங்காவை நம்ம அழுத்தம் போட்டு அந்த பக்கம் போக வச்சிடக்கூடாது.
ஓகே.
ஸ்ரீலங்காவை முடிஞ்ச அளவுக்கு நடுநிலையா இருக்க வைக்கணும். ஸோ அதனால தான் நம்ம சைனா ஒரு 10 ரூபா கொடுத்தானா நம்மளும் ஒரு 5-10 ரூபா அவனுக்கு கொடுத்து அவனை சரி என் பக்கமும் விடுறான்னு அவனை நம்ம கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
இது ஸ்ரீலங்காவுக்கு தெரியும் இந்த சிக்கல் இருக்குன்னு.
ஓகே.
ஸோ ஸ்ரீலங்கா இதை யூஸ் பண்ணிக்கிறான். அவன் நம்மளை காட்டி சைனாட்டிருந்தும் சில சலுகைகளை வாங்கிக்கிறது, சைனாவை காட்டி நம்மகிட்ட இருந்தும் சில சலுகைகளை வாங்கிக்கிறது, அப்படியே பேலன்ஸ் பண்ணி அவன் ஓடிட்டு இருக்கான்.
ம். கர்நாடகாவில் எதுக்கு சார் தண்ணி வாங்கி தர மாட்டாங்க மத்திய அரசு?
அது வேற இஷ்யூ.
ம்.
அதுவும் டீப்பான ப்ராப்ளம்ஸ் இருக்கு. டெஃபினட்டாக தான் அது மத்திய அரசோட ஏரியா தான். பட் அவங்கள பொறுத்தளவில் ஸ்டேட்ஸுக்குள்ள நிறைய முரண்கள் இருக்குன்னா சில நேரங்களில் என்கரேஜும் பண்ணுறாங்க.
ம்.
அது இன்னொரு நாள் நம்ம டீப்பாக பேசுவோம் அதை.
ஓகே. உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவல் பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.